ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்காஸ் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 20வது வசனம். இதோ தகுந்த காலத்திலே நிறைவேறப் போகிற என் வார்த்தைகளை நீ விசுவாசியாதபடியால் இவைகள் சம்பவிக்கும் நாள் மட்டும் நீ பேசக்கூடாமல் ஊமையாயிருப்பாய் என்றார். ஆம் தேவஜனமே, தேவதூதனுடைய வார்த்தையை சகரியாவால் நம்ப முடியவில்லை. இது எப்படி ஆகும் என்று சொல்லி கேட்கிறதை பார்க்கிறோம். இது எப்படி ஆகும் என்று சொல்லி சகரியா கேட்ட பொழுது கர்த்தராகிய தேவன் அவர் வாயை அடைத்தார். இந்த காரியம் நடக்கும் மட்டும் நீ ஊமையனாய் இருப்பாய் என்று சொன்னார். ஆனால் இதே வார்த்தையை மரியாள் கேட்கிறார். இது எங்ஙனமாகும், நானோ கணவனை அறியேனே என்று சொல்லி கேட்கிற பொழுது கர்த்தர் அவளுக்கு பதில் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, தேவ சந்நிதியிலே ஊழியம் செய்கிற சகரியாவுடைய வாயை ஊமையாக்கின தேவனாகிய கர்த்தர் மரியாளுக்கு பதில் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், இன்றைக்கும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிற உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே தேவ சமூகத்திலே நிற்கிற நாம் தேவனை விசுவாசிக்காதபடிக்கு தேவ சமூகத்தில் துணிகரமாய் நாம் எதையும் பேசக்கூடாது என்று சொல்லி நமக்கு இந்த வசனம் படிப்பித்து காட்டிருக்கிறது. இதேதான் நாம் பிரசங்கியிலே சொல்லுகிறோம். தேவ சமூகத்தில் நீ துணிகரமாய் பேசாதே, தேவன் வானத்தில் இருக்கிறார், நீ பூமியில் இருக்கிறாய் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் சொன்னால் அது ஆகும், கர்த்தர் சொன்னால் அது நிற்கும். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. அவரிடத்தில் அவரை அறியாதவர்கள், அவரை பற்றி தெரியாதவர்கள் அவரிடத்திலே பேசலாம். அவருடைய எல்லா காரியங்களையும் அறிந்திருக்கிற நாம் தேவனை பரீட்சை பாராதிருக்க வேண்டும். தேவ ஜனமே, இது எப்படி ஆகும் என்று சொல்லி சகரியா கேட்கலாமா? தேவ சமூகத்தில் ஆசாரிய ஊழியம் செய்கிறான். ஏன் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் கர்த்தர் மலடியாய் இருந்த பொழுது, மலடியாய் இருந்த பொழுது கர்த்தர் குழந்தையை கொடுக்கவில்லையா? ஈசாக்கை கட்டளையிடவில்லையா? இதையெல்லாம் வாசித்திருந்தும் கூட சகரியா வாழ்க்கையிலே பாருங்கள் ஒரு அவிவிசுவாசம். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் இதோ அவனை ஊமையனாய் மாற்றி அவன் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் தேவ ஜனமே, தேவ சமூகத்திலே துணிகரமாய் எதையும் பேசாதிருங்கள். தெரியாதவர்களும் அறியாதவர்களும் கேட்கும் பொழுது விளக்கம் கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர், தேவனை அறிந்திருக்கிற அறிவுடையவர்களாகிய நமக்கு ஏன் எதற்கு என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுப்போடும் ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலை என்று சொல்லி தேவனை எதிர்த்தும் நீங்கள் வாழாதிருங்கள். ஆம் தேவ ஜனமே, கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட போகிற நாம், கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு அறிவிக்க போகிற நாம், முதலாவது கிறிஸ்துவை நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்களாய் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வ சிருஷ்டிகர் என்பதை முதலாவது நீங்கள் அறிந்து தேவனுக்கு கோபம் உண்டாக பேசாதிருங்கள். ஆமீன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, சகரியா ஆண்டவரே தேவ சமூகத்தில் துணிகரமாய் பேசினது போல நாங்களும் அடிக்கடி ஆண்டவரே பேசுகிறோம் அப்பா. எங்கள் மீது ஆண்டவரே உங்கள் கோபம் வராதபடிக்கு எங்கள் நாவை பரிசுத்தப்படுத்துங்க. ஏசாயாவுடைய நாவை தொட்டது போல எங்களுடைய நாவை தொட்டு பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களுடைய அவிவிசுவாசத்தினாலப்பா உங்களை நாங்கள் அப்பா முறுமுறுக்காதபடிக்கு, குறை கூறாதபடிக்கு என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.